உலகத்திலே அதிகமான ஆயுட்காலத்தை கொண்ட மக்களாக இருப்பவர்கள் ஜப்பான் மக்கள் முக்கியமாக ஜப்பானு உலகத்திலே அதிகப்படியான கூடிய ஆண்கள் சராசரியாக எண்பத்தி ஐந்து ஆண்டுகளும் பெண்கள் சராசரியாக தொண்ணூறு ஆண்டுகளும் வாடக்கூடியவர்கள் மக்கள் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம் உலகத்திலே மிக பெரிய மருத்துவமனைகளை கொண்ட நாடு அமெரிக்கா உங்களுக்கு தெரியும் டாப் டென் ஹாஸ்பிடல்ஸ் இன் தி வேர்ல்ட் அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வரக்கூடியது மேயோ கிளினிக் சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனை ரெண்டாவது கிளீவ்லாண்டு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனை எல்லாமே எங்க இருக்கு அமெரிக்கா சார்ந்து யுகே சார்ந்து இருக்கு ஆனால் அவர்களால் கூட எட்ட முடியாத ஒரு ஆயுட்காலத்தை இங்க ஒக்கினவா மக்கள் எட்டி விட்டார்கள் அப்ப ஹாஸ்பிட்டல் சார்ந்து ஆயுட்காலம் கிடையாது அப்ப எதை சார்ந்த ஆயுட்காலம் இருக்கு என்று சொன்னால் அந்த மக்கள் பதில் சொல்கிறார்கள் நாங்கள் சந்தோஷமாக வாழ்கிறோம் ஆரோக்கியமாக வாழ்கிறோம் காரணம் எங்கள் உணவு முறையும் கலாச்சாரமும் என்று சொல்கிறார்கள் அந்த ஒரு பேட்டி எடுத்தார் நீங்க நூறு ஆண்டு வாழ்றீங்க எப்படி நீங்க வாழ்றீங்க என்னென்ன கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க அந்த ஒகிலோவா மக்கள் சொல்றாங்க நாங்கள் காலையில் எழுந்தவுடனே எங்கள் வீட்டில் கம்பல்சரி ஒரு மா தோட்டம் வச்சிருப்போம் அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நாங்கள் தண்ணீர் ஊத்து அழகு பார்ப்போம் அதில் எங்களுக்கு மிகப்பெரிய மன மகிழ்ச்சி கிடைக்கிறது என்று சொன்னார்கள் இத்தனை பேர் நம்ம தோட்டத்தை வச்சிருக்கோம் செடி இருந்தா கூட தண்ணி ஊத்த நேரம் இல்ல அப்படின்னு சொல்லி பயணிச்சுக்கிட்டு இருக்கும் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அவர்கள் உணவு முறை அதை விட ரொம்ப ரொம்ப சிறப்பானது நீங்க என்னதாங்க உணவு சாப்பிடுவீங்க அப்படின்னு அந்த நூறாண்டு வாழக்கூடியவர்கள்ட்ட கேட்டா அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா நாங்கள் தினசரி ஐந்து கிண்ணங்கள்ல காய்கறிகளையும் பழங்களையும் எடுத்துக்கொள்வோம் என்று ஒக்கினோவ மக்கள் சொல்றார்கள் தினசரி ஏழு வகையான காய்கறிகளையும் பழங்களையும் எடுத்துக்கொள்வதா அவங்க சொல்றாங்க அதுதான் அவர்களுடைய ஆயுட்காலத்தின் யுக்தி இந்த ஒகிலோவ மக்கள் சொல்றார்கள் நான் எங்களுடைய உணவுல நாங்க கொஞ்சம் தான் அரிசியை சேர்த்துக்குவோம் நிறைய பழங்கள் காய்கறிகள் இறைச்சியில நாங்க கொஞ்சமா மீனை மட்டும்தான் சேர்த்துக்குவோம் வேற எதையும் சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்றாங்க இது அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை இதை நிரம்பனம் பண்ணுது